வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்தவர் இன்றைய முதல்வர், வருங்கால முதல்வர், தமிழ்நாட்டின் என்றைக்கும் முதல்வர். மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு சட்டத்தை சட்டமன்றத்திலே முன்வைத்து நிர்மாணத்திற்கு சென்ற வாரம் ஆளுநர் அவர்கள் கூட அங்கீகாரம் அளித்து விட்டார். மிகங்கள் இடம்பெற வேண்டும், பதவிகளில் அவர்கள் வர வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு ஸ்டாலின் ஐயா அவர்கள் கொண்டாடிய பாரதி அறக்கட்டளை நன்றி சொல்லும் ஒரு மாநாட்டினை முன்னெடுக்க நாம் என்ன செய்திருக்கிறோம் என்று அரசை வெளிப்படுத்த நாம் இங்கே கூடியிருக்கிறோம். சில மணி நேரங்கள் நாம் அமைதியாக கலைஞருடைய உணவோடு 1.5 மணி அல்லது 1.75 மணி நேரம் அறிஞர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்தவுடனே இந்த நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த அறக்கட்டளையினுடைய முதன்மை எல்லா அறக்கட்டளை தொடங்குறது தான் டொனேஷன் வாங்குறதுக்காக தான். ஆனா இந்த மாற்றுத்திறனாளிக்கான பாரதி அறக்கட்டளையினுடைய நோக்கம் என்ன? நாங்க ஒரு 3 பேர் இருக்கோம். நான் ஒரு பேராசிரியர், வைஷ்ணவா கல்லூரியிலே டாக்டர் சிவராமன் கணிதத்துறையிலே ஒரு பேராசிரியர் ஐயா அவர்கள் இருக்காங்க. அப்புறம் சேர்ந்துதான் இந்த அறக்கட்டளையை எங்களுடைய சொந்த பணத்தை போட்டு நிறைய படிச்சேன். அப்படி வர மாணவர்களுக்கு இங்க சென்னையிலே தங்குவதற்கு இடங்கள் இருக்கிறனால வாங்கி கொடுக்கிறோம். கால் முடியாத, பார்வை இல்லாத, வாய் பேச முடியாத விடுதியை நடத்தி கொண்டிருக்கிறோம். பாரதி இல்லம் என்கின்ற ஒரு விடுதியை இந்த மாற்றி அறக்கட்டளை நடத்தி கொண்டிருக்கிறது. இதிலே ஒரு 10 பெண்கள் அங்கே தங்கி பயின்று கொண்டிருக்கிறார்கள். புள்ளி எழுத்துக்களில் பாட புத்தகங்களை, புள்ளி எழுத்து காரியங்களை இந்த அறக்கட்டளை செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதனால் அந்த பேரணியை தற்காலிகமாக நிறுத்தி இந்த கூட்டத்தை மட்டும் நடத்த வேண்டும் என்று காவல்துறை உயர் அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டேன். நமக்கு நல்ல ஒத்துழைப்பை அளித்துக் கொண்டிருக்கிற இன்னும் ஒரு 5-6 நபர்கள் இங்கே பேசுவார்கள். பேசிய
நாங்க மாற்றுத்திறனாளிக்கான பாரதி அறக்கட்டளை அப்படின்னு ஒரு அறக்கட்டளை வச்சிருக்கோம். அந்த அறக்கட்டளையின் மூலமாக முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் 101வது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்கின்ற ஒரு முடிவோடு இன்றைக்கு அந்த பிறந்த நாளை மிகச்சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கலைஞர் அவர்கள் தொடர்ந்து மாற்றுத்திறனாளி சமூகத்திற்காக ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார், அரசாணைகளை கொடுத்திருக்கிறார். இது இப்படி இருக்கிற அந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக அவர் செய்ததின் காரியத்தின் மூலமாக இன்னைக்கு நாங்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கோம். மாற்றுத்திறனாளிகள்லாம் அதனுடைய வாரிசாக வந்திருக்கிற ஸ்டாலின் ஐயா அவர்களும் உள்ளாட்சி துறைகளிலே மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்த இருக்கிறாங்க. அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி துறைகளில் பஞ்சாயத்து தலைவராக, கவுன்சிலராக, மேயராக வருவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் ஸ்டாலின் ஐயா அவங்க உருவாக்கி கொடுத்திருக்காங்க. அதற்காகவும் நாங்கள் இங்கே நன்றி சொல்வதற்காக இந்த ஒரு கலைஞருடைய முத்தமிழ் விழா, கலைஞருடைய முத்தமிழறிஞர் கலைஞருடைய 101வது பிறந்த நாளை நாங்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடணுன்றதுக்காக தான் இங்கே கூடியிருக்கோங்க ஐயா.
ஓகே, உங்க பேர் பொறுப்பு சொல்லுங்க.
ஐயா, நான் வந்து என்னோட பேர் டாக்டர் குமார். நான் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான பாரதி அறக்கட்டளையினுடைய நிறுவனர். நாங்கள் இந்த அறக்கட்டளை மூலமாக பல காரியங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு செஞ்சிட்டு இருக்கோங்க. பல சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். உயர்கல்வி படிக்கிற அத்தனை மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவர்களுக்கு நூல்கள் வாங்கி கொடுப்பது, அவர்களுக்கு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆடியோ புள்ளி எழுத்துக்கள்ல புத்தகங்கள் கொடுப்பது, அந்த மாற்றுத்திறனாளிகள் சென்னையில வந்து தங்க இடம் இல்லாம இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு விடுதி நடத்திட்டு இருக்கோம். இந்த மாதிரியான காரியங்களை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோங்க. அரசுக்கு கோரிக்கை இருக்குங்கய்யா. மாற்றுத்திறனாளி ஆகிய எங்களுடைய படிச்சு முடிச்சு நிறைய வேலை இல்லாம இருக்காங்க. அது ஸ்டாலின் ஐயாவோட நாங்கள் சொல்லியிருக்கோம், செஞ்சு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எங்களுக்கு வந்து இந்த மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகை கொடுக்குறாங்க, அதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும்னா நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம்.
ஓகே, நன்றிங்க.
நன்றி, நன்றிங்க.